Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் ஐர மீன் கருவாட்டு ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. இதுக்கு தக்காளி எதுவுமே ஆட் பண்ணிக்காமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தாங்க செய்ய போகிறோம். இது செய்யறதுக்கு மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸ் அதிகங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான சைடிஷ் ரெசிபி. இதை நம்ம சைடிஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்து கூடவும் நம்ம சர்வ் பண்ணி சாப்பிட்லாங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு நூறு கிராம் அளவுக்கு ஐர மீன் கருவாடு எடுத்திருக்கேன். கருவாட்டை நல்லா பச்சை தண்ணியில் ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கருவாட்டில் மணல் தூசிலாம் இருக்கும், அதனால ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த கருவாட்டை நம்ம பச்சை தண்ணியில் தான் வாஷ் பண்ணணும். சுடு தண்ணியில் வாஷ் பண்ணும்போது கருவாடு நல்லா குக்கான மாதிரி ஆயிரும். ஸோ பச்சை தண்ணியில் நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஆறு ஏழு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம்.
ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே எடுத்து வச்சிருக்கிற பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்காக இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக செவந்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்க, வெங்காயம் பூண்டு கோல்டன் ப்ரௌனாக செவந்து வருது. இப்போ இது கூடவே நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற கருவாட்டை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கூடவே தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலா எல்லாமே உங்களோட காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கருவாட்டோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு ஆல்ரெடி கருவாட்டிலேயே உப்பு இருக்கும். ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணிக்க வேண்டாம். இந்த ஆயிலே கருவாட்டை ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த கருவாடு கொஞ்சம் சீக்கிரமாகவே குக் ஆகிரும். ஸோ நமக்கு தண்ணி தேவையில்லை. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் லைட்டாக மட்டும் தெளிச்சு விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிக்கல. ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி அதுலேயே கருவாடு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டுக்கோங்க. இப்போ கருவாடு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். பாருங்க, அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கருவாடு நல்லா குக் ஆகிட்டு இருக்கு. இந்த கருவாடு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா சூப்பராக குக் ஆயிருங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு நம்ம தக்காளி எதுவுமே ஆட் பண்ணிக்க தேவையில்ல. இதை நம்ம எல்லா டிஷ்க்குமே சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்நாக்ஸ் மாதிரியுமே சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது செய்யறதுக்கு மேக்ஸிமம் அஞ்சு நிமிஷமே அதிகங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. கருவாடு நல்லா குக் ஆயிருச்சு. இது கூடவே லாஸ்ட்டாக அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஐர மீன் கருவாட்டு ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான சைடிஷ் ரெசிபி. இந்த ரெசிபியை நம்ம சைடிஷ் மாதிரியும் சாப்பிட்லாம். சாதம் நல்லா சூடாக இருக்கும்போது அது கூடவும் பெசரி சாப்பிட்லாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.